ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம். வேதங்களின் முக்கியமான தாத்பரியம் என்ன என்ற அத்தியாயத்தின் தொடர்ச்சி. இது சின்ன பல்பு, அது பெரிய பல்பு, அது நீல விளக்கு, இது பச்சை விளக்கு. விளக்கில் அநேக உருவங்கள் இருக்கின்றன. இருந்தாலும் அவை எல்லாவற்றுக்குள்ளும் இருக்கும் சக்தி மின்சார சக்தி ஒன்றுதான். எங்கும் வியாபித்திருக்கின்ற மின்சக்தி இங்கே இந்த விளக்குகளுக்குள் இருந்து கொண்டு பிரகாசிக்கச் செய்கிறது. ஃபேனுக்குள்ளும் இருந்து சுற்ற வைக்கிறது. இந்த எல்லா காரியங்களுக்கும் மூலமான சக்தி ஒன்று, அது அகண்டமானது. அதுவே ஒரு கம்பிக்குள் வருகிற போது கண்டமாகிறது. இயற்கையில் பளீர் பளீர் என்று மின்னும் போது, ஜலம் அருவியாக கொட்டும் போது அங்கெல்லாம் இது தானே வெளிப்பட வந்து விடுகிறது. இந்த மாதிரி உள்ளுக்குள்ளேயே இருக்கிற பரம சத்தியமான தத்துவம் உனக்கு ஃப்ளாஷ் ஆகும்படியாக பண்ணிக்கொள். கர்மானுஷ்டானத்தில் ஆரம்பித்து யஜ்யம், தேவதா உபாசனை எல்லாம் பண்ணிக்கொண்டே போய் மகா வாக்கிய தியானத்தில் முடிகிற வேத வேதாந்த சாதனங்களெல்லாம் இதற்குத்தான். வேதத்தில் இருக்கிற சமூக வாழ்க்கை முறைகள், குடும்ப தர்மங்கள், ராஜாங்க நீதிகள், கவிதை, வைத்தியம், ஜியாலஜி முதலான சாஸ்திரங்கள் எல்லாமும் இந்த ஆத்ம சாட்சாத்காரத்தில் கொண்டு போய் விடுவதற்காக ஏற்பட்ட படிவரிசைதான். முதலில் இப்படி தத்தும் துவம்மும் ஒன்றாயிருப்பதை மின்னல் வெட்டு மாதிரி சில க்ஷணங்களுக்கு மட்டுமே தெரிந்து கொள்வாய். பிரம்மானுபவம் மின்னலில் மின்னல் மாதிரி கண் கொட்டுகிற நேரம்தான் உண்டாகும் என்று கேனோபனிஷத்தில் சொல்வது இந்த நிலையில்தான். அதோடு விட்டுவிடாமல் அபியாசம் செய்து கொண்டே இருந்தால் அருவி தாரை கொட்டும் போதும் எப்படி மின்சாரம் உண்டாகிற மாதிரி அருவி தாரை கொட்டுகிற போதும் எப்போதும் மின்சாரம் உண்டாகிற மாதிரி எப்போதும் அந்த அனுபவத்திலேயே இருக்கலாம். இதுதான் சரீரத்தில் இருக்கிற போதே மோட்சம். அப்புறம் சரீரம் போன பின் இந்த பரம சத்தியமாகவே இருந்து விடலாம். இப்படி சரீரம் உள்ளபோது ஜீவன் முக்தி, உயிர் போன பின் விதேக முக்தி என்று வித்தியாசம் சொல்வது கூட மற்றவர்கள் பார்வையில்தான். ஞானிக்கு இரண்டும் ஒன்றுதான். இப்படி எல்லாம் ஒரே பிரம்மம்தான் என்று நாம் அனுபவத்தில் தெரிந்து கொண்டு இங்கேயே மோட்சத்தில் இருக்கும்படியாக பண்ணுவதுதான் சகல வேதங்களுக்கும் பரம தாத்பரியமாகும்.
இன்றைய லோக விஷயங்களை பத்திரிகைகளின் மூலம் தெரிந்து கொள்கிறோம். பல தேசத்திலுள்ள ரிப்போர்ட்டர்கள், நியூஸ் ஏஜென்சிகள் எல்லோரும் கடிதம் எழுதியும் தந்தி கொடுத்தும் டெலிபிரிண்டர் மூலம் மெசேஜ் கொடுத்தும் இந்த செய்திகளெல்லாம் கிடைக்கின்றன. லோகத்தில் உள்ள இப்படிப்பட்ட கருவிகளாலும் சாதாரண மனுஷ புத்தியாலும் தெரிந்து கொள்ள முடியாத விஷயங்கள் இருக்கின்றனவே. அவற்றை தெரிந்து கொள்ள ஒரு பத்திரிகை வேண்டாமா? எதை இந்த கருவிகளால் தெரிந்து கொள்ள முடியாதோ, எந்த ஊரிலிருந்து தந்தியும் டெலிபிரிண்டரும் வராதோ, அங்கேயுள்ள விஷயங்களைச் சொல்கிற பத்திரிகைதான் வேதம். அதீந்திரிய சக்தி வாய்ந்த ரிஷிகள் அந்த பத்திரிகையின் வழியாகத்தான் லோகாதீதமான நம் சாதாரண புத்திக்கு அதீதமான சமாச்சாரங்களை சொல்லி இருக்கிறார்கள். இப்படி அநேக சமாச்சாரங்கள் வேதத்தில் இருந்தாலும் அதில் தள்ளப்படும் சில பாகங்கள் உண்டு. தள்ளப்படுவது என்றால் ஒரே அடியாக தப்பு என்று ஒதுக்கி விடுவது என்று அர்த்தமில்லை. வேதத்தில் தப்பான சங்கதி ஒன்று கூட இருக்க முடியாது. அப்படி இருக்கும் என்று நினைத்தாலே அபச்சாரம். ஆனாலும் முக்கியமான ஒரு விஷயத்தை ஏற்க செய்வதற்கு பக்கபலமாகவும் பூர்வாங்கமாகவும் அதிலே பல விஷயங்கள் வரும்போது முக்கியமான விஷயத்தை மட்டுமே எடுத்துக்கொண்டு பாக்கியை தள்ள வேண்டியதுதான் என்று நம் பூர்வீகர்களே ஏற்பாடு பண்ணியிருக்கிறார்கள். ஒரு ஆரம்ப நிலையில் அல்லது இடைநிலையில் சில விஷயங்களை எடுத்துக்கொண்டாலும் மேல்நிலைக்கு போகிற போது அவற்றை விட்டு விடும்படியாக இருக்கிற சமாச்சாரங்களும் படிப்படியாக ஜீவனை உயர்த்தி கொண்டே போகிற வேதத்தில் இருக்கின்றன. இவை ஒரு நிலையில் ஏற்கப்பட்டாலும் அதற்கு மேலே இன்னொரு நிலையில் தள்ளப்படுகிறவைதான். இப்படி இல்லாமல் பரம தாத்பரியம் அல்லது விதி என்பதற்காக பூர்ணமாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்களும் வேதத்தில் இருக்கின்றன. அப்படி இல்லாமல் சாரம் போக பாக்கி தள்ளப்பட வேண்டியவற்றுக்கு அர்த்தவாதம் என்றும் அனுவாதம் என்றும் பெயர். ஒரு தத்துவத்தை, விதியை நம் மனசிலே படுகிற மாதிரி எடுத்துச் சொல்வதற்காக அதற்கு மிகவும் உயர்வை கற்பிப்பதற்கான அதேக கதைகளை வேதம் சொல்வதுண்டு. இப்படி சொல்லும்போது விதியை பூர்ணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். கதைகளை அர்த்தவாதம் என்று தள்ளிவிடலாம். அதாவது அவற்றை நாம் அனுஷ்டானத்துக்கு எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. இது அர்த்தவாதம். அனுவாதம் என்றால் என்ன? நமக்கு தெரியாததை முடிவாகச் சொல்வதற்காகவே நமக்கு தெரிந்த ஒன்றில் வேதம் ஆரம்பித்து அதையும் விவரித்து கொண்டு போகும்.
புதுசாக ஒரு விதியை அல்லது தத்துவத்தை சொல்லாமல் சில இடங்களில் ஏற்கனவே நமக்கு தெரிந்ததை திரும்பவும் சொல்லும். அதாவது வேத பிரமாண்யம் தேவைப்படாமல் நமக்கே நடைமுறையில் பிரத்யக்ஷ பிரமாணம் முதலானதுகளால் தெரிய வருகிற விஷயங்களையும் சில இடங்களில் வேதம் சொல்ல வேண்டியதாகும். இதுதான் அனுவாதம் என்பது. அனுவாதமும் அர்த்தவாதமும் முக்கியமானவை அல்ல. அவை வேதத்தின் முடிவான உத்தேசத்தை சொல்ல வந்தவை அல்ல. நமக்கு மற்ற எந்த பிரமாணங்களாலும் தெரியாததை வேதம் சொன்னால் அதுதான் விதி, அதுதான் முக்கியமான வாதம், அதுதான் சாத்தியமான சத்தியமான தத்துவம், அதுதான் வேதத்தின் உத்தேசம் உபதேசம் எல்லாம். அதாவது இதர கருவிகளைக் கொண்டு தெரிந்து கொள்ளக்கூடியதை வேதமும் சொன்னால் அதை மறுக்க முடியாத வேத பிரமாணமாகிவிடாது. தெரியாததை தெரிவிக்க ஏற்பட்டதுதான் வேதம். அது நமக்கு தெரிந்ததையும் சொல்லி தெரியாததையும் சொல்லிற்று என்றால் தெரியாததுதான் அதன் பரம தாத்பரியம் என்றே அர்த்தமாகும். நமக்கு தெரிந்த இடத்தில் ஆரம்பிக்க வேண்டும் என்ற கருணையாலேயே தெரிந்ததையும் சொல்கிறது. ஆனால் இதுவே சத்திய தத்துவம் என்றால் தெரியாததை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நமக்கு தெரியாத ஒரு தத்துவத்தை வேதம் நீள நெடுக சொல்லி இருக்குமானால் அப்போது அதை தள்ளிவிடுங்கள், தெரிந்ததே வைத்து கொள்ளுங்கள் என்று சொன்னால் அது பரிகாசத்துக்கு இடமாக அல்லவா இருக்கும். இதற்கு ஏன் தெரியாததை நீட்டி முழக்கி சொல்லி இருக்க வேண்டும்? சொல்லாமல் விட்டிருக்கலாமே. சரி, நமக்கு தெரிந்தது என்ன, தெரியாதது என்ன? உலக வஸ்துக்களின் விஷயத்தில் இரண்டு விதமான அபிப்பிராயங்கள் இருக்கின்றன. நமக்கு தெரிகிற இத்தனை வஸ்துக்களும் ஒரே பொருளா வேறு வேறா என்ற சந்தேகம் ஏற்பட்டு இரண்டு பிரிவாக பிரிகிறது. நாம் பிரத்யக்ஷ பார்வையை மட்டும் வைத்து கொண்டு வஸ்துக்கள் எல்லாம் ஒன்றுக்கொன்று வேறே வேறேதான் என்கிறோம். அப்படி வேற வேறையாக வைத்து கொண்டால்தான் நமக்கு காரியம் சரியாக நடக்கிறது. நமக்கு ஜலம் வேறே எண்ணெய் வேறேதான். தீபம் வேண்டுமானால் எண்ணெய் விட்டால் தானே எரியும், ஜலத்தை விட்டு பிரயோஜனமில்லை. அதே தீபம் பெரிசாக எரிந்து நெருப்பு பிடித்து கொண்டு விட்டால் அப்போது ஜலத்தை விட்டு தான் அணைக்க வேண்டும். எண்ணெய் விட்டால் இன்னும் பெரிசாக ஜுவாலை விடும். இப்படியே எந்த காரியமானாலும் வஸ்துக்களிடையே வித்தியாசம் பார்த்து அவை வேறே வேறே என்று வைத்துக்கொண்டு செய்தால்தான் காரியம் நடக்கிறது. இப்படி வேற வேறையாகவே வைத்துக் கொள்கிறது தான் துவைத்தம். வேதத்தில் அநேக கர்மாக்கள் உபாசனைகளை சொல்லி இருப்பதெல்லாம் இப்படிப்பட்ட துவைத்த அடிப்படையிலே தான். அதனால் இங்கெல்லாம் வேதம் துவைத்தமாக இருக்கிறது என்றுதான் ஏற்படுகிறது. இதை அத்வைதிகள் என்பதற்காக நாம் யாரும் ஆக்ஷேபித்து பேச வேண்டாம்.
ஆனால் இப்படி நமக்கு தெரிந்த துவைத்தத்தோடு வேதம் நின்று விட்டதா என்று பார்க்கலாம். அப்படி அது நின்றுவிட்டால் துவைத்தம்தான் வேத தாத்பரியம் என்று சொல்லிவிடலாம். ஆனால் வேதத்திலே என்ன பார்க்கிறோம்? சம்ஹிதையிலே ஆங்காங்கும் கடைசியிலே உபனிஷத்தில் ஏகப்பட்டதாகவும் பிரத்யட்சத்தில் நமக்கு தெரியாத அத்வைதத்தை சொல்லி இருக்கிறதே. வஸ்துக்கள் வேறு வேறு இல்லை, எல்லாம் ஒரே ஆத்மாவின் வெளித்தோற்றங்கள் தான் என்ற அபிப்பிராயத்துக்கு கொண்டு விடுகிறதே. நம்முடைய மத புஸ்தகங்களில் பூர்வபக்ஷம் சித்தாந்தம் என்று இரண்டு உண்டு. முதலில் பூர்வபட்சம் என்பதில் புஸ்தகத்தின் கொள்கைக்கு மாறுபட்டவர்களின் கொள்கையை சொல்லியிருக்கும். அதை மட்டும் பார்த்தால் புஸ்தகத்தின் அபிப்பிராயத்தையே நாம் நேர்மாறாக புரிந்து கொண்டு விடுவோம். இப்படி எதற்கு பூர்வபட்சம் பண்ணி இருக்கிறதென்றால் அப்புறம் சித்தாந்தம் செய்வதற்காகத்தான். அதாவது எதிர்வாதங்களை வென்று புஸ்தகத்தின் கொள்கையான சித்தாந்தத்தை நிலைநாட்டுவதற்கே முதலில் அந்த எதிர்வாதங்களை சொல்லியிருக்கும். அப்புறம் சித்தாந்தம் என்ற பாகத்தில் அந்த வாதங்களுக்கெல்லாம் பதில் சொல்லி நிராகரித்துவிட்டு தன் கொள்கையே கெட்டியாக நிலைநாட்டி இருக்கும். எதிராளியின் அபிப்பிராயத்தையும் மறைக்காமல் சொல்லி அதற்கு இப்படி நம் தரிசனங்களில் பதில் சொல்லியிருப்பதை பிற தேசத்து அறிஞர்களும் கொண்டாடுகிறார்கள். இங்கே தரிசனம் என்றால் தத்துவ சாஸ்திரங்கள் என்று அர்த்தம். இதை எதற்கு சொன்னேன் என்றால், வேதத்தில் அத்வைதத்தை சொன்னது இப்படி பூர்வபட்சமாக அந்த கருத்தை சொல்லி அப்புறம் அது சரியில்லை என்று நிர்தாரணம் பண்ணுவதற்கா என்று பார்த்தால் அப்படியும் இல்லை. அத்வைதத்திற்கு விசேஷமாக சொல்கிற உபனிஷத்துகளில் தான் சித்தாந்தம் மாதிரி ஞானகாண்டம் என்று கடைசியில் வருகிறது. துவைத்தத்தை சொல்லும் கர்மகாண்டம் பூர்வபட்சம் மாதிரி இதற்கு முந்தியே வந்து விடுகிறது. ஆகவே நமக்கு தெரிந்த துவைத்தத்தையும் வேதம் முதல் நிலையிலே சொல்லி தெரியாத அத்வைதத்தையும் முடிவிலே சொல்கிறது என்றால் அந்த அத்வைதம்தான் வேதம் சொல்ல வந்த லட்சியம், அதுவே வேதத்தின் பரம தாத்பரியம் என்றுதான் அர்த்தம். ஆனாலும் பூர்வபட்சத்தை கண்டிக்கிற மாதிரி வேதத்தில் துவைத்தத்தை கண்டிக்கவில்லை. ஏனென்றால் காரணம் சொல்கிறேன். துவைத்தத்துக்கு வைத்து கொண்டு செய்கிற கர்மா உபாசனை ஆகியன ஆத்மானுபவத்துக்கு போவதற்கு விரோதமில்லை, மாறாக அதற்கு உபாயமே இவை. அதனால் பூர்வபட்சத்தில் எதிர்கட்சிக்காரன் என்று ஒருத்தனை வைத்து அப்புறம் அவனை கண்டித்த மாதிரி இங்கே துவைத்தமான அபிப்பிராயங்களையும் கர்மாக்களையும் விரோத பாவத்துடன் எதிர்கட்சி என்று வைக்கவில்லை. ஆகையால் அவற்றை அப்புறம் கண்டிக்கவும் இல்லை. முதலிலே பூ இருந்தது, அப்புறம் அந்த பூ உதிர்ந்து பழமாகிற வரையில் பழமாகிற மாதிரி முதலில் துவைத்தமாக இருந்ததே நாம் அப்புறம் அதை விட்டு அத்வைத்தமாக வேண்டி இருக்கிறது. பூவுக்கும் பழத்துக்கும் விரோதமா என்ன? பழந்தான் முற்றிய நிலை என்பதற்காக பூவை கண்டிப்பதில்லை அல்லவா?
மற்ற எல்லாமும் அதது இருக்க வேண்டிய லெவலில் இருந்தால் அவற்றை அத்வைதத்தில் கண்டிக்க வேண்டியதே இல்லை. லெவலை மீறுகிற போதுதான் கண்டிக்க வேண்டி இருக்கிறது. இப்படித்தான் சங்கர பகவத்பாத ஆச்சாரியாலும் மற்ற அத்வைத கிரந்த கர்த்தாக்களும் இதர சித்தாந்திகளை கண்டனம் பண்ணி எழுதினது. இந்த அத்தியாயத்தின் தொடர்ச்சியை நாளை காண்போம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.